Welcome to channel seven Tamil. நான் உங்கள் irumathi panthalaraja. நம்ம சேனலில் பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம வந்து துறையூர் வந்தோம். துறையூரில் இருக்க செச்சைமுனி ஆண்டவர் திருக்கோயிலை பற்றியும், பின்னாடி இருக்க பாருங்கள் அந்த அரண்மனை பற்றியும் வீடியோ போட்டிருக்கோம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் இருக்கும், போய் பாருங்கள். ஏன்னா இந்த செச்சைமுனி ஆண்டவருக்குன்னு திருவிழா, ஊச்சாத்துறை திருவிழான்றது ஒரு ஃபேமஸான திருவிழா. அதே மாதிரி பின்னாடி இருக்க அந்த அரண்மனைக்கும் அறநூறு வருஷ அறநூறு வருஷ பழமையான கதைகள்லாம் இருக்குது. அதனால் இந்த துறையூரோட பாரம்பரியமாகவே இந்த அரண்மனை இருக்குது அப்படின்னு சொல்லலாம், செச்சை அரண்மனை. அதனால் கண்டிப்பாக அந்த வீடியோலாம் முன்னாடி இருக்குது, முன்னாடி போட்டிருக்கோம், அந்த வீடியோவை போய் பாருங்கள். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட தமிழரோட வழிபாட்டு முறைகளில் வந்து பொதுவாக வந்து காவல் தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு அப்படின்றது ஒரு ஃபேமஸான ஒரு வழிபாடு. மற்ற எங்கேயுமே இல்லாத அளவுக்கு இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, மரத்துக்கு மரம் சாமி, ஏரிக்கு ஏரி சாமி அப்படின்னு வச்சுருப்பாங்க. இது பொதுவாக வந்து இயற்கையை காக்கிறதுக்காக நம்ம தமிழர்கள் எடுத்த ஒரு முன்னேற்பாடு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா மரத்துக்கு மரம் சாமி இருக்கிறதுனால மரத்தை வெட்ட மாட்டாங்க, ஏரிக்கு ஏரி சாமி இருக்கிறதுனால ஏரியை அழிக்க மாட்டாங்க. அப்படி இயற்கை வளங்களை வந்து பாதுகாத்துட்டு வந்தாங்க. தெய்வ நம்பிக்கை அப்படின்ற ஒரு ஒரு நம்பிக்கையை மக்கள் மனசில் விதைச்சு அந்த நம்பிக்கை மூலியமாக இயற்கையை காப்பாற்றுற வழிமுறையை வந்து நம்ம தமிழர்கள் வந்து காலங்காலமாக செஞ்சுட்டு வந்திருக்காங்க. இப்போ இப்போ இருக்க நடைமுறையில் ஒரு சில வேலைகள் வந்து இந்த கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை, கடவுளை கற்பித்தவன் முட்டாள் அப்படின்னு சொல்லி கடவுள் நம்பிக்கையே இல்லாமல் போனதுனால வந்த விளைவு தான் வந்து ஏரிகள் ஃப்ளாட்டாக போயிடுச்சு, மரங்கள்லாம் வெட்டி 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 இன்றைக்கி வந்து பூ பூமி வந்து வெப்பமயமாயிடுச்சு. கடவுளை கற்பித்தவன் முட்டாள் அப்படின்னா, இயற்கையை காப்பாற்றுறதுக்காக கடவுளை கற்பித்தவன் முட்டாள் அப்படின்னா பரவாயில்ல, அந்த முட்டாள்தனமாகவே இருந்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா கடவுள் நம்பிக்கையில் இருக்க மூட நம்பிக்கையில் நம்ம எதிர்க்கலாம். அதுக்காக கடவுள் நம்பிக்கையே தப்பு அப்படின்னு நம்ம சொல்கிறதும் ஒரு தவறான விஷயம் அப்படின்னு தான் சொல்லலாம். அதாவது குறிப்பாக ஒரு உதாரணம் சொல்லணும்னு வச்சுங்களேன், ஒரு வயல் இருக்குன்னு வச்சுக்கோங்க, வெள்ளாமை போடுறேன் அப்படின்னு நான் போகிறேன். அப்போ வந்து நெல் போடுறேன், இடையில ஒரு களை வருது. அந்த களையை தான் நான் பிடுங்கணுமே தவிர, நெல் போட்டால் களை வரும், அதனால் இந்த நெல் போட்டால் தானே களை வரும், இந்த வயலை தரிசாக போடு அப்படின்னு சொல்லி தரிசாக போட்டால் எப்படி இருக்கும்? அது எவ்வளோ பெரிய ஒரு முட்டாள்தனமாக இருக்கும். அது மாதிரி தான் தெய்வ நம்பிக்கை இருந்தால் மூட நம்பிக்கை இருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த கலைகளை களையிறதுக்காக கலையை கலைகளை வந்து களையிறதை விட்டுவிட்டு தரிசாக போடுறது எவ்வளோ பெரிய முட்டாள்தனமோ, அதே மாதிரி தெய்வ நம்பிக்கையில் இருக்க மூட நம்பிக்கையை எதிர்க்கிறத விட்டுவிட்டு தெய்வ நம்பிக்கையே தவறு அப்படின்னு சொல்கிறதும் ஒரு வந்து ஒரு முட்டாள்தனம் தான் அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த மாதிரி தெய்வ நம்பிக்கைகள் தான் இயற்கையை காப்பாற்றுறதுக்கும் ஒரு முக்கியமான ஒரு காரணமாக இருந்திருக்கு அப்படின்றது என்னோட ஒரு கருத்து அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா தெய்வ நம்பிக்கை இருந்த வரைக்கும், கடவுள் நம்பிக்கை இருந்த வரைக்கும் ஏதோ ஒரு சக்தி நம்ம மிஞ்சின சக்தி இருக்குது அப்படின்ற ஒரு பயம்தான் மனிதனை தப்பு பண்ணாமல் தடுக்கிற ஒரு விஷயமாவே இருக்கும். அதை விட்டுட்டு வந்து நம்மளை மிஞ்சின எந்த சக்தியுமே கிடையாது அப்படின்னு நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளை கேட்குறதுக்கு யார் இருக்கா அப்படின்ற ஒரு ஒரு எண்ணமே அவனை தப்பு பண்ண தூண்டுற ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்றது என்னோட ஒரு கருத்து அப்படின்னே சொல்லலாம். அதனால தான் வந்து மரத்துக்கு மரம் அரச மரங்கள் இன்னமும் அரச மரங்கள் உயிரோடு இருக்கிறதுக்கு காரணம் வந்து விநாயகர் தான். அதே மாதிரி வேப்ப மரங்கள் வந்து இன்னமும் வந்து நம்ம நாட்டில் அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து மாரியம்மன். இந்த மாதிரி சில தெய்வங்கள் வந்து மரத்துக்கு அடியில் வைக்க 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 அந்த மரங்கள் காக்கப்படுது அப்படின்னே சொல்லலாம். இல்லைன்னா இந்நேரம் அந்த மரத்தை வெட்டி தூக்கி எறிஞ்சிருப்பாங்க. இந்த மாதிரி ஏரிகள்லாம் நம்ம பார்க்கவே முடியாது. இங்கே பாருங்கள், இப்போ ஏரி இருக்குது, செச்சை முனி ஆண்டவர் இருக்கார். இப்போ இந்த செச்சை முனி ஆண்டவருக்கு பயந்து தான் இந்த ஏரியை ஃப்ளாட் போடாமல் இருக்காங்க. செச்சை முனி ஆண்டவர்னு ஒருத்தர் இல்லைன்னு வச்சுங்களேன், இந்த இவ்வளோ பெரிய ஏரி இந்நேரம் ஒரு பெரிய ஃப்ளா இதாக ஏரியாவே மாறிடும், ஏரி ஏரியாவாக மாறி இருக்கும் அப்படின்னா அப்படின்னு சொல்லலாம். கடவுள் நம்பிக்கைக்கும் மூட நம்பிக்கைக்கும் இடையில இருக்க வித்தியாசத்தை உணர்ந்துட்டாலே போதும், நம்ம வந்து அடுத்தவங்க நம்பிக்கையை வந்து முட்டாள்தனம் அப்படின்ற சொல்கிற வேலையை நம்ம செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் irumathi panthalaraja. நன்றி, வணக்கம்.